Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
ஜெம்ஸ் என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் நைன் ஒன் சிக்ஸ் கேடிஎம் முத்திரை கொண்டது. S R G J Sahajo Rajneesh gems and jewels, number forty five bar twelve, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai six lakhs ninety three, opposite to Prasad Colour Lab. Phone zero double four two three seven six zero double seven four and zero double four two three seven six zero double seven two. Mobile nine eight four zero nine five seven six one two, double nine five two nine five double nine six two and double nine six two nine four double zero double six.
மனித குல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவகிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை
ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் இயங்கிக் கொண்டே இருக்கும் கடவுள் போல
ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில்.
தற்போதைய இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நவீன நாகரிக காலத்துக்கேற்ற வகையில் ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது என்ற நடைமுறை சத்தியத்தை உங்களுக்கு புரியும் வகையில் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் ஒரே ஜோதிட சேனல் தான் உங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனல் ஆகும். விருச்சிக ராசிக்கு
விகாரி தமிழ் வருடப்பிறப்பு பலன்கள். காலம் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபது வரை. இதனுடன் குரு வக்ர பலன்களும் சனி வக்ர பலன்களும் விபரீதங்களை ஏற்படுத்தப் போகும் சனி செவ்வாய் சமசப்தம பார்வை பலன்களும் கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் பலன்களும் குரு பெயர்ச்சி பலன்களும் குரு அதிச்சார பலன்களும் சனி பெயர்ச்சி பலன்கள் ரீதியாகவும் என்னென்ன பலாப்பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி தெளிவாக விளக்கமளிக்கிறார் ஜோதிட சத்குருஜி மெஹரு அவர்கள்.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தமிழ் வருடமான விகாரி வருடத்திற்கான ஒரு வருட கால பலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மதியம் இரண்டு ஒன்பது மணி முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபது வரையிலும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே ஜென்ம குரு ராமர் வனத்திலே இருக்கிறது. இந்த ஆண்டு பிறக்கும்போது குரு பகவான் வந்து இரண்டாம் இடத்திலே தனஸ்தானத்திலே நல்ல நிலையில் வீற்றிருக்கிறார். ஆனால் அது வந்து பத்து நாட்கள் தான். இருபத்தி ரெண்டு நாலு பத்தொன்பது முதல் மீண்டும் ஜென்ம குரு ராமவனாசமாக ஆகிடுவார். பிறகு வாக்கு சனி கோப்பை கலைக்கும் என்பதை போல் ஏழரை நாட் சனி கழிவில் இருக்கிறது. ஆக உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கும் ஆரூட லக்னமும் வந்து கடக லக்னம், கடகராசி, ஆயில் நட்சத்திரம், உங்களுடைய பாக்கிய திரிகோண லக்னம் வந்திருப்பதால் உங்களுக்கு நிச்சயம் பாக்கியம் உண்டு. அந்த வகையில் நீங்கள் சபாஷ் மார்க் போட்டுக்கொள்ளுங்கள். பிறகு குரு பார்வை அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடம், ஏழாம் இடத்திற்கு பதிவதால் குழந்தை, மனைவி, தகப்பன் வழிசார் பொருளாதாரத்தை ஈட்டுவீர்கள். அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு ஏழு வகையிலும் நான் இந்த தமிழ் வருட புத்தாண்டு பலன்களை கூற உள்ளேன். ஒன்று குரு வக்ர பலன், இரண்டு சனி வக்ர பலன், பிறகு மிதுன செவ்வாய், பிறகு வந்து தனுசு சனி சமசப்தம பார்வையில் விபரீதங்கள் ஏற்பட போகிறது உடல்நலத்திலும் விபத்துகளிலும். அந்த எச்சரிக்கை காலத்தை தருகின்றேன். பிறகு கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் என்பதை போல் அதையும் கூற இருக்கின்றேன். பிறகு குரு பெயர்ச்சி பலன், பிறகு அடுத்த சனி பெயர்ச்சி பலன், பிறகு இரண்டாயிரத்தி இருபதில் வரக்கூடிய அதிச்சார குரு பலன். இப்போது முதலில் குரு வக்ர காலத்தை குறிப்பிடுகின்றேன். அந்த காலம் பத்து நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை. இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஜென்ம குருவில் ஜென்மத்திலிருந்து குரு வக்ரம் பெறும்போது விரய பலன்கள் ஏற்படும். அந்த விரயம் சுப விரயமாக கூட இருக்கலாம். வீடு வாங்குவது, நகை வாங்குவது, கார் வாங்குவது, பிறகு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படி கூட இருக்கலாம். அதற்கான வாய்ப்புகளும் நிரம்ப உண்டு. ஏன்னா சுபகிரகம் என்பதால் சுப விரயங்கள் தான் ஏற்படும். பிள்ளைகளுடைய கல்விக்காக செலவிடலாம். சில பேர் தங்க நகைகளை வாங்கலாம், அடகு வைத்திருந்ததை மூட்டலாம், இப்படியெல்லாம் நடக்கும். பிறகு சனி வக்ர பலன் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பதினொன்று முப்பது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஹெல்த்தில் வந்து எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் உங்களுடைய உடல்நல பாதிப்புகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். அதனால் அதில் விழிப்புணர்வு தேவை. அடுத்தபடியாக உங்களுக்கு மிதுன செவ்வாய் தனுசு சனி சமசப்தம பார்வை, இது உங்களுக்கு வலது கண்ணில் அடிபடுதலோ, முகத்தில் அடிபடுதலோ, வண்டி வாகன விபத்துகள் ஏற்படுதோ, தாய் நலன் கெடுதலோ, தாய்க்கு சில பேர் கர்மம் செய்யக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படலாம். அது கர்மாதிபதி தசை நடந்தால், மூத்த மகனாக இருந்தால். அடுத்தபடியாக இந்த செவ்வாய் சனி காலத்தில் வெளியில் எங்கும் வண்டி வாகனம் செல்ல வேண்டாம், வாக்கு கட்டுப்பாடு தேவை. இந்த காலத்தை சொல்கின்றேன், குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை. பிறகு கன்னி செவ்வாய் கடலும் மற்றும் என்று சொல்லுகின்ற காலத்தை சொல்கின்றேன், அதையும் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு இருபத்தஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை கிட்டத்தட்ட நான்கு மாத காலங்கள். அது பதினொன்றாம் இடம் என்ற லாபஸ்தானத்தில் அமர்ந்து தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி செவ்வாயும் நாலு பத்து பார்வை பார்ப்பதால் தனம், கடன், வழக்கு, வம்பு தும்பு, கோர்ட் கச்சேரிகளில் சிறைவாசம் கூட சில பேருக்கு ஏற்படலாம். சில பேருக்கு வந்து விபத்துகள் ஏற்படலாம். ஆக எந்த வகையிலும் ருணரோக சத்துரு என்று சொல்லக்கூடிய வகையிலே செலவினங்களை தரும். விழிப்புணர்வு தேவை, தேவை, தேவை. பிறகு குரு பெயர்ச்சி அற்புதமாக வந்து உங்களை காப்பாற்றுகிறது. நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை அந்த ஒரு வருட காலத்திற்குள் அனைத்து பிரச்சனைகளும் சமாளித்து சகஜ நிலைக்கு வந்து விடுவீர்கள், கவலை வேண்டாம். பிறகு சனி பெயர்ச்சி ஏற்படுகிறது. ஏழரை சனி விலகுகிறது. இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது அது மூன்றாம் இடத்திற்கு போகிறது. தைரியம், முயற்சி, வீரியம், முயற்சிகளில் வெற்றி பெறுதல் எல்லாம் ஏற்படும். பிறகு ரெண்டாயிரத்தி இருபதிலே வந்து ஒரு தற்காலிக அதிச்சார குரு பலன் வருகிறது. அந்த காலத்தையும் தருகின்றேன், குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபது முதல் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபது வரை இது உங்களுக்கு துரியோதனுடைய படை கவிழ்ந்ததை போல் இருக்கும். அந்த மூன்று மாதம் உங்கள் படை கவிழ்ந்து மீண்டும் அந்த குரு தனுசுக்கு வரும்போது சகஜ நிலை ஏற்படும். ஆக இப்படி ஏழு வகையிலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நான் கூறினேன். இதுதான் இந்த ஒரு வருட காலத்திற்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நடைபெறக்கூடிய பலாபலன்களாகும். நன்றி, வணக்கம்.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehru dot org.